வேட்பாளர்களை ஆதரித்து நாகர்கோவிலில் நடைபெற்ற அதிமுகவின் பிரம்மாண்ட வாகன பேரணி. திரளாக கலந்து கொண்ட அதிமுக நிர்வாகிகள், தொண்டர்கள். அதிமுக வேட்பாளர்களை ஆதரித்து நாகர்கோவில் வடச்சேரி எம்ஜிஆர் சிலையில் இருந்து மணிமேடை வரை பிரம்மாண்ட வாகன பேரணி கிழக்கு மாவட்ட செயலாளர் தளவாய் சுந்தரம் எம்எல்ஏ தலைமையில் நடைபெற்றது. இதில் திறந்த வாகனத்தில் தளவாய் சுந்தரம் எம்எல்ஏ, முன்னாள் எம்பி நாஞ்சில் வின்சென்ட், அமைப்பு செயலாளர் கே டி பச்சையம்மாள், மேற்கு மாவட்ட செயலாளர் ஜான் தங்கம், வேட்பாளர்கள் பசிலியான் நசரேத், ராணி ஆகியோர் நின்றபடி வாக்கு சேகரித்தனர். இந்த பேரணியின் போது வழி நெடுகிலும் வேட்பாளர்கள் மீது மலர் தூவி வரவேற்பு அளிக்கப்பட்டது.
நசரேத் அவர்களுக்கு இரட்டை இலை சின்னத்திலே வாக்குகளை கேட்டு விளவங்கோடு தொகுதி இடைத்தேர்தலிலே போட்டியிடுகிற ராணி அவர்களுக்கு இரட்டை இலை சின்னத்திலே
இந்த வாகன பேரணிக்கு பின் தளவாய் சுந்தரம் எம்எல்ஏ பேசும்போது, இந்த பேரணி வெற்றி பேரணி, இரட்டை இலைக்கு நிச்சயம் வெற்றி கிடைக்கும். கடந்த தேர்தலில் பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்து பொதுமக்களை ஏமாற்றி திமுகவினர் ஆட்சியில் அமர்ந்தனர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தேர்தலிலும் அதிமுக ஆட்சி அமையும் என்றார். இதில் முன்னாள் எம்எல்ஏ நாஞ்சில் முருகேசன் உட்பட நூற்றுக்கும் மேற்பட்ட அதிமுகவினர் பங்கேற்றனர்.